முதலில் மரியாள். நாசரேத்தில் வாழ்ந்த ஒரு சாதாரண இளம் பெண். அவள் பெரிய கனவுகள் கண்டவள் இல்லை. ஆனால் தேவன் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் கர்த்தரின் அடிமை என்று சொல்லும் தைரியம் அவளிடம் இருந்தது. மக்கள் என்ன சொல்வார்கள் என்று அவள் பயப்படவில்லை. தேவன் என்ன நினைப்பார் என்று மட்டுமே யோசித்தாள். அந்த கீழ்ப்படிதல்தான் இயேசுவை இந்த உலகத்துக்குள் கொண்டு வந்தது. தேவனுக்கு பிடித்த குணம் கீழ்ப்படிதல். அடுத்ததாக ரூத். அவள் இஸ்ரவேல் நாட்டு பெண் அல்ல, ஒரு விதவை, எதிர்காலம் இல்லாத வாழ்க்கை. ஆனாலும் அவள் சொன்ன வார்த்தை, நீ போகும் இடத்துக்கே நான் வருவேன், உன் ஜனங்கள் என் ஜனங்கள், உன் தேவனே என் தேவன். உறவுகளை விட்டுவிடவில்லை, நம்பிக்கையை இழக்கவில்லை. துன்பத்திலும் தேவனை பிடித்து கொண்டாள். அந்த விசுவாசம்தான் அவளை தாவீதின் வம்சத்துக்குள் கொண்டு வந்தது. தேவனுக்கு பிடித்த குணம் விசுவாசம். பின்பு எஸ்தர். அவள் ராணி. அழகு இருந்தது, அதிகாரம் இருந்தது. ஆனால் அவள் சொன்னது, நான் செத்தாலும் பரவாயில்லை. தன் சுகத்தை விட தன் ஜனங்களை முன்னிலைப்படுத்தினாள். ஜெபத்தோடு முடிவெடுத்தாள். தைரியமாக அரசனின் முன்னால் நின்றாள். ஒரு பெண்ணின் தைரியம் ஒரு தேசத்தையே காப்பாற்றியது. தேவனுக்கு பிடித்த குணம் தன் நலமில்லாத தைரியம். அடுத்ததாக ஹன்னாள். அவளுக்கு குழந்தை இல்லை. மனவேதனையோடு தேவாலயத்தில் அழுதாள். அவள் சத்தமாக பேசவில்லை. ஆனால் அவளுடைய கண்ணீர் தேவனுக்கு கேட்டது. அவள் வாக்குத்தத்தம் கொடுத்தாள். கிடைத்த ஆசீர்வாதத்தையும் தேவனுக்கே திருப்பிக் கொடுத்தாள். அவளுடைய ஜெபம் ஒரு தீர்க்கதரிசியை உருவாக்கியது. தேவனுக்கு பிடித்த குணம் உண்மையான ஜெப வாழ்க்கை. பின்பு அபிகாயில். அவளுடைய கணவன் கடினமான மனிதன். ஆனால் அவள் ஞானமுள்ள பெண். கோபத்தை சமாதானப்படுத்தினாள், அழிவை தடுத்தாள், அமைதியால் வெற்றியை பெற்றாள். ஒரு பெண்ணின் ஞானம் பல உயிர்களை காப்பாற்றியது. தேவனுக்கு பிடித்த குணம் ஞானமும் அமைதியும். இன்னொரு பெண் மக்தலேனா மரியாள். அவள் கடந்த காலம் அழகாக இல்லை. ஆனால் அவள் மனந்திரும்பினாள். இயேசுவின் காலடியில் அவள் உடைந்த மனதோடு வந்தாள். அவளுடைய அன்பு அவளுடைய கடந்த காலத்தை மறைத்தது. அவளே முதலில் உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டாள். தேவனுக்கு பிடித்த குணம் உடைந்த மனமும் உண்மையான அன்பும். இந்த பெண்கள் எல்லாம் ஒரே காலத்தில வாழ்ந்தவர்கள் இல்லை, ஒரே சூழ்நிலையில இருந்தவர்கள் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் ஒரே மாதிரி. அவர்கள் தேவனை முதலிடத்தில் வைத்தார்கள். அழகு அவர்களை உயர்த்தவில்லை, அலங்காரம் அவர்களை பயன்படுத்தவில்லை. குணமே தேவனுடைய கண்ணில் அவர்களை பிரியமாக்கியது. இன்றைக்கும் தேவன் அதே மாதிரியான பெண்களைத்தான் தேடுகிறார். அமைதியான ஆவி, கீழ்ப்படியும் மனசு, சுத்தமான இதயம். அதுதான் தேவனுக்கு பிடித்த உண்மையான கிறிஸ்தவ பெண்ணின் அழகு.